வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. மாவீரர் நாளுக்கு நம்ம எக்ஸ்பெக்டட் நிதியை விட அன்எக்ஸ்பெக்டட் நிதி நிறையா வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். நிதி எவ்வளோ வந்திருக்கும்? ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வந்திருக்குமா? அண்ணனுக்கு ஒரு ஆசைடா, இந்த நடுவில் நடப்பாங்கல்ல, அந்த அந்த கெத்தா அப்படியே தனியாக நடந்து போவாங்கல்ல, ஒரு ஒரு ஸ்டேஜ் கிட்ட போகும்போது அந்த சிவப்பு கம்பளை விரிப்பானையை விரித்து அண்ணன் அப்படியே அதில் கெத்தா நடந்து போகணும்னு ஆசைடா, ரொம்ப நாள் ஆசைடா. ரெண்டு பக்கம் மக்கள் நின்று அப்படியே சும்மா கெத்தா நடந்து போகிறது அப்படியே அப்படியே அப்படி இருக்கும்டா. அது ரொம்ப நாள் ஆசை. அதுதான் நிதி அதிகமாக வந்திருக்குல்ல, அதையும் சேர்த்து போட்டு விடுங்க. எது மாவீரர் நாளுங்கிறதுனால வேணாமா? நம்ம என்ன மாவீரருக்காகவா பேச போகிறோம்? நம்ம திமுகவை தானே திட்ட போகிறோம். திமுகவுக்கு நூறு திட்டு, அண்ணனை பற்றி புகழ்ந்து ஒரு பத்து வார்த்தை பேச போகிறோம். அது இல்லாமல் அண்ணன் புது கதையெல்லாம் விட போகிறேன். அண்ணனோட ஆசைடா, டே நிறைவேற்றி வைங்கடா. எனக்கும் ஆசை இருக்கும்ல, விஜயெல்லாம் நடந்து போனார்ல, எனக்கும் அது அப்படி போகணும்னு ஆசை. ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா பண்ணுங்கடா. அண்ணே அதுக்கு பேர் ரேம்ப் வாக்குன்னு. ஆ அந்த வாக்கு தான், அந்த பூனை வாக்கு தான் அண்ணன் நடந்தே தீருவேன். அந்த நடைமேடையில் அண்ணன் பூனை நடை நடப்பேன் என்று உறுதியளிக்கிறேன். அண்ணே அது மாவீரர்னால கொஞ்சம் வருத்தமா நடிக்கவாது செய்யணும். ஏ அது மாவீரருக்குடா, நமக்கு என்ன? நான் எப்படி சிரிப்பேன்னு மட்டும் பாரு. நான் சிரிக்கிறத பார்த்தா முன்னாடி இருக்கிறவங்களாம் கைதட்டி சிரிப்பான். அப்படி அவங்கள சிரிக்க வச்சு சிரிக்க வச்சு ஆகணும். ஏன்னா நமக்கு வந்து மக்களை மகிழ வைக்கிறது தானே வேலையே. அது மாவீரர் நாளாக இருந்தாலும் சரி, மான்கா ஊர்கா நாளாக இருந்தாலும் சரி, நம்ம ஆசையை நம்ம நிறைவேற்றிக்கணும். ஓகே ஓகே எல்லாம் ரெடி. இப்போ அண்ணன் பூனை நட நடக்க போகிறேன். ஓ லைட்டிங் ப்ராப்ளமா? இப்போ நான் பின்னாடி வைக்கிறேன். ஆ மாவீரர் நாள், மாவீரர் நாளை செலிப்ரேட் பண்ண வந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஆக்சுவலாக அந்த புஸ்வானா எஃபெக்ட்டும் ஸ்மோக் எஃபெக்ட்டும் போடணும், கொஞ்சம் ஓவராக போயிருமோ அப்படின்னு தான் போடல. இதுவே ஓவர்னு சொல்றது கேட்குது, இருந்தாலும் நான் பேசுவேன் கேளுங்க. இந்த ஒரிஜினல் ஒரிஜினல் மதுராந்தக மாவீரர் நாளுக்கு வந்திருக்கிற அனைவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். ஒரு டூப்ளிகேட் மாவீரர் நாள் திருச்சியில நடக்குது, அதுக்கு போறவங்க போயிட்டு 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 போயிட்டு. அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், ஆனா நானு அரசியலில் சூப்பர் ஸ்டார்.
அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார்.
நீங்க கூட நினைக்கலாம் அவர் என்னைக்குமே அவரை சூப்பர் ஸ்டார்ன்னு சொல்லிக்கிட்டது கிடையாது, மக்கள் தானே சொன்னாங்கன்னு. எப்பவுமே எல்லா பட்டங்களும் மக்கள் தான் கொடுப்பாங்க. அந்த பட்டம் யாருக்கு சூட்டியிருக்காங்களோ அவங்க அதை பத்தி பேசவே மாட்டாங்க. ஆனா நம்ம யாரு? இன்னைக்கு என்ன நாள்? மாவீரர் நாள். இந்த மாவீரர் நாளில் எனக்கு நானே அரசியல் சூப்பர் ஸ்டார் என்று பட்டம் சூட்டிக் கொள்வதில் நான் பெருமிதம் அடைகிறேன். கைதட்டுங்கடா மடப்பயலுகளா, கைதட்டு, விசில் அடிங்க, கத்துங்க.
சிரிங்க, என்ஜாய் பண்ணுங்க. சிரிக்க வேண்டிய நேரத்தில் கும்முன்னு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. ஆக்சுவலாக இந்த பெரியாரிஸ்ட் எல்லாம் மாவீரர் நாள் கொண்டாடுவாங்க. அவங்க இறுக்கமாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் இலங்கைக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. மாவீரர் நாள் வந்தாலும் அவங்க துக்கம் தாழாம கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. But who am I? Who am I? Do you know who am I? I'm the director of lighting Kuthuvilakku of the film. நம்ம மற்றவங்க மாதிரியெல்லாம் கிடையாது. விடுதலை புலிகளே கால் மேலே கால் போட்டு, கால் மேலே கால் போட்டுன்னா அவங்க கால் மேலே கால் போட்டு இல்லை, ஃபோனு கால் மேலே கால் போட்டு வாங்க அப்படின்னு கெஞ்சினதுனால தான் நான் போனேன். இல்லைன்னா நான் சும்மாலாம் போயிருப்பேனா? போனப்போ நான் கொஞ்சம் சேடாக தான் இருந்தேன். நான் ஏன் சேடாக இருந்தேங்கிறத அவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? நான் ஏன் சோகமாக இருந்தேன்னு அவங்க கண்டுபிடிச்சாங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத கேளுங்க.
எங்க அண்ணனுக்கு தெரியுது. அதே எங்க அண்ணன் பொட்டன்னு சொல்லிட்டார் போருக்கு. பேசிட்டே இருக்கும்போது கொஞ்சம் இதா இருப்பான், படம் ஓடல ஏதோ. அவர் நான் வருத்தம் பண்ணல, ஒன்றும் பண்ணல, தம்பி வருத்தமா இருப்பாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எங்க அண்ணனா இந்த படம் என்னப்பா ஓடுதாப்பா அதனால என்னையே பார்த்தாரு. அவருக்கு தெரிஞ்சிச்சு நமக்கு எதுக்குப்பா பூ கவிதையெல்லாம், தமிழர்களுக்கு இல்லாதது மான வீரம் தான். அது வர்ற மாதிரி தான் படம் எடுக்கணும். எப்படி தம்பி படம் மாதிரி.
பொட்டமானுக்கு தெரிஞ்சு போச்சு நான் ஏன் சோகமாக இருக்கேன்னு. ஆக்சுவலாக என்னோட உண்மையான சோகம் என்ன அப்படின்னா, அங்கே ஏற்பட்ட இழப்பை நினச்சி தான் நான் சோகமாக இருந்தேன். பொட்டமானுக்கு அதை பத்தி எல்லாம் ஒரு கவலையும் கிடையாது. பொட்டமானுக்கு அங்க எத்தனை பேர் செத்தா என்ன, எத்தனை பேர் பொழைச்சா என்ன. தம்பி எடுத்த அந்த வாழ்த்துக்கள்ங்கிற அமரகாவிய படம் இந்த நாதாரி தமிழர்களால புரிஞ்சு புரிஞ்சுக்க முடியாத போனால அந்த படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. ஒருவேளை இங்க போர் மட்டும் நடக்காம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேயே நூறு தியேட்டர் கட்டி ஒவ்வொரு தியேட்டர்லயும் முந்நூறு நாள் படத்தை ஓட்டி இருக்கலாம். ஒவ்வொரு விடுதலை புலிகளும் இந்த படத்தை காலையில எந்திரிச்சதை பார்த்து கொண்டாடிட்டு இருக்கணும். நாட்டின் வெற்றியா முக்கியம், வாழ்த்துக்கள் படத்தோட வெற்றி அல்லவா முக்கியம் அப்படின்னு பொட்டம்மான் ஃபீல் பண்ணிட்டு அண்ணன் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. பட் சீமானாகி எனக்கு அதை பத்தி ஒரு கவலையும் கிடையாது. ஏன்னா ப்ரொடியூசர் வேற வேணும். பட் பிரபாகரன் அங்க நடந்துட்டு இருந்த போரெல்லாம் மறந்துட்டு துப்பாக்கியெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஏன் அந்த படம் வெற்றி பெறல அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் அவரே வந்து என்ன ஆறுதலும் படுத்தினாரு. நமக்கு எதுக்கு தம்பி பூ புய்ப்பம் எல்லாம், பூ பூன்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம், இவங்க சொல்ற மாதிரி சொல்லலாம், புய்ப்பம்னு சொல்லலாம். நமக்கு எதுக்கு தம்பி பூ புய்ப்பம் எல்லாம், நமக்கு வீரம் வீரம் தான் சொல்றப்பவே அவ்வளவு வீரம் வந்துருச்சுங்க. அதை சொல்ல வந்தேன், அவ்வளவு வீரம் முக்கியம்னு அவர் சொல்லிட்டாரு. ஒரிஜினல் மாவீரர்னால எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத நீங்க பார்த்து அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சிருப்பீங்க. யோசிச்சு பாருங்க, மாவீரர் நாள் அப்படின்னா என்ன? நாட்டின் விடுதலைக்காக, மொழியின் விடுதலைக்காக, மக்களின் விடுதலைக்காக. சுதந்திர நாட்டுல நம்ம இருப்போமோ இல்லையோ, ஆனா எதிர்கால சந்ததிகளுக்கு சுதந்திரமா இருக்கிறதுக்காக எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம தன்னோட இன்னுயிரை இருந்தாங்கல்ல, அந்த மாவீரர்களை நம்ம போற்ற வேண்டும். போற்றல்னா என்னங்க?
போய் மௌனமா இருக்கணும், அவ்வளவுதான். அங்க கைத்தட்டல் சத்தமோ விசில் சத்தமோ சிரிப்பு சத்தமோ கேட்காது. அங்க எந்த தற்பெருமைக்கும் இடமே கிடையாது. மாவீரன் பிரபாகரனே போய் மௌனமா உட்கார்ந்து அந்த மாவீரர் நாள் உரையை அவ்வளவு செதுக்கி செதுக்கி அவரோட மக்களுக்கு எழுச்சி ஊட்டுவாரு. ஆனா இந்த கிறுக்கு பையன் சிரிப்பு மூட்டிட்டு இருக்கேன், மாவீரர் நாள் என்னன்னு தெரியாம, எதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம, இவர் எடுத்த தோல்வியான படமெல்லாம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா அவங்க வருத்தப்பட்டு பேசுனாங்க அப்படின்னா அவங்கள கேவலப்படுத்துற மாதிரி இல்ல. சரி அவரை விடுங்க, முன்னாடி உட்கார்ந்துட்டு இருந்தவங்க ஒருத்தங்களுக்கு கூட தன் இனம் அப்படிங்கிற எண்ணம் இல்லையா? நீங்க எல்லாம் எப்படிப்பா தமிழர்கள் இன்னும் சொல்லிட்டு இருக்கீங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா உங்களோட தலைவன், நீங்க போற்றிட்டு இருக்கிற ஒரு தலைவனை ஒருத்தன் இவ்வளவு இழிவா பேசிட்டு இருக்கான். சீமான் ஒரு மலையாளிங்க, என்ன மாதிரியே. நான் தைரியமா மலையாளம்னு சொல்லிடுறேன், என் மொழி மலையாளம் தான், ஆனா நான் திராவிடர். ஆனா அந்த பக்கி பையன் அதை கூட போய் சொல்றா. அப்படி ஒருத்த பிறப்புல இருந்து இவ்வளவும் பொய் பேசி உங்க மாவீரரை இழிவுபடுத்திட்டு இருக்கான். ஆக்சுவலா நம்ம மாவீரர் நாள்னு சொல்லணும், ஆனா எங்க மாவீரர்னால நாங்க நேத்தே துக்கத்தை வெளிப்படுத்தியாச்சு. ஆனா உங்க மாவீரர் நாள் மட்டும்தான் இவ்வளவு செலிப்ரேஷனா இருக்கும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. நல்ல வேளை நேத்து காதல் யானை வருகிறரமோ அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ரேம் வாக் பண்ணாம விட்டீங்களே, அது வரையும் சந்தோஷம். நேத்து கைதட்டி விசிலடிச்ச அனைத்து தம்பிகளுமே உங்களுக்கு உண்மையாலுமே உணர்வு இருந்தா குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் காளியம்மாள் அளவுக்காவது உங்களோட எதிர்ப்பை பதிவு பண்ணுங்க. ஏன்னா நேத்து நடந்தது மாவீரர் நாள், சீமானுடைய வழக்கமான மீட்டிங் இல்ல. அவருக்கு என்னப்பா, அவரு சீமான் என்ன வேணா பேசுவாரு. நம்ம அப்படி பேசக்கூடாது, நம்ம எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.